ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. கர்த்தருடைய வேதத்தை வாசித்து தியானித்து சமாதானமாய் வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். சத்தியத்தை அறியும் போது விடுதலை உண்டாகும். வாசிக்கலாம்.
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
யோவான் 8:32.
ஆமென். இரண்டாவது உலக மகா யுத்தம் நடந்தபோது அமெரிக்க கப்பல் ஒன்று ஜப்பான்ல ஒரு தீவில் ஒதுங்கினார்கள்.
ஒகினாவா.
ஒகினாவா என்கிற தீவு. அந்த தீவில் முன்னேறும்போது ஒழுக்கக்கேடான தீவாக இருந்தது. அசிங்கங்களும் அருவருப்புகளும் நிறைந்திருந்தது. அமெரிக்கா அது பிடிக்கல. ஆனால் அந்த தீவில் முன்னேறும்போது ஒரு கிராமம், சிம்பாஹூக்கு என்கிற ஒரு கிராமம், அவ்வளவு அமைதியான கிராமம், அவ்வளவு ஒழுக்கமான கிராமம்.
சிம்பாஹூக்கு.
ஆச்சரியப்பட்டு போனார்கள். ஒழுங்கீனமான அந்த தீவில் ஒழுக்கமான இந்த கிராமமா? ஏனென்றால் ஒரு மிஷினரி வந்து ரெண்டு நபருக்கு ரெண்டு பாடலையும் கொஞ்சம் வசனத்தையும் சொல்லி ஒரு ஜப்பானிய மொழியை வேதத்தை கொடுத்து போனார்கள். அதை வாசித்த போது அவர்கள் வாழ்க்கை மாறியது. அவரை பார்த்து எல்லாரும் மாறினார்கள். அந்த தீவு தீவில் அந்த கிராமம் ஒரு அமைதியான கிராமமாக மாறிவிட்டது. சத்தியத்தை அறியுங்க, வேதத்தை வாசிங்க, தியானிங்க, பிள்ளைகளை வாசிக்க சொல்லுங்க, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நீங்கள் மாதிரியாக மாறுவீங்க. உங்களை பார்த்து அநேகர் மாதிரியாக மாறுவாங்க. உங்கள் குடும்பமும் உங்கள் கிராமமும் தேசமும் சமாதானமாக மாறும், ஒழுக்கமாக மாறும். வேதத்தை சார்ந்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். சத்தியத்தை வாசிக்க, நேசிக்க, யோசிக்க கிருபைதார். நன்மை கிருபை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டோட கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.